அனைவருக்கும் வணக்கம். PGTRB 2025 இதற்கான அப்ளிகேஷன் போயிட்டுருக்குங்க. நம்மளுக்கு ஆகஸ்ட் 12 வரைக்கும் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. நிறைய நண்பர்கள் நிறைய சந்தேகம் கேட்குறாங்க, நிறைய தப்பும் பண்ணிருக்காங்க அப்ளிகேஷனில், என்னங்க சார் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு வேண்டுகோளே வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷனை தயவு செஞ்சு நீங்கள் பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு, எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரிங்க. சரி, இப்போ முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ணுன்னு கேட்கும்போது, இப்போ திருப்பியும் அந்த எந்தெந்த குறிப்பிட்ட இஷ்யூலாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்ஷன் பண்ணிக்கலாங்க. இதுக்கான டைம் வந்து ஆகஸ்ட் 13, 14, 15 இந்த 3 தேதி கொடுப்பாங்க. அந்த 3 தேதியில் நம்ம குறிப்பிட்ட விஷயம் மட்டும் நம்ம எடிட் ஆப்ஷன் கொடுப்பாங்க, நம்ம பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு சில விஷயங்கள் பண்ண முடியாதுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்போ ரொம்ப பெரிய விஷயமா இருந்தால், இப்போ ஒரு சில விஷயத்தெலாம் நம்ம சிவியில் போய் பார்த்துக்கலாங்க. இப்போ அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறது, தமிழ் மீடியம் கொடுக்குறது, கேரக்டர் சர்டிஃபிகேட் கொடுக்காம இருக்கிறது, இன்னும் ஒரு சில இஷ்யூஸ்லாம் இருக்குங்க. அது நம்ம இல்லைனாலும் சிவி அப்போ கொடுக்கலாம். சிவி முடிஞ்சும் உங்களுக்கு டைம் இருக்குங்க, நீங்கள் அப்போ கொடுத்தா போதுமானது. அதனால் நீங்கள் இதுக்கோசரம் நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். நீங்கள் படிக்கிற வேலையை பாருங்கள். ஏன்னா இன்னுமே ரொம்ப குறைவான நாட்கள் தான் இருக்குது தேர்வுக்கு. நீங்கள் நல்லா 2 ரிவிஷன் 3 ரிவிஷன் போனீங்கன்னா மட்டும்தான் எக்ஸாம் நல்லா பண்ண முடியுங்க. அதனால் உங்கள் முழு ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமில் வைங்க. நீங்கள் இதுக்கு மேலே அப்ளை பண்ணாதவங்க தயவு செஞ்சு நோட்டிஃபிகேஷன் தயவு செஞ்சு பாருங்கள். இந்த 2025 பிஜிக்கான நோட்டிஃபிகேஷன் வெறும் 42 பக்கம்தாங்க இருக்குது. இந்த போஸ்டிங் டீட்டெயில்ஸ், அனெக்சஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு பார்க்கும்போது ரொம்ப இதாக இருக்கும். உங்களுக்கு எல்லா டவுட்டுக்குமே இங்கே ஆன்சர் இருக்குங்க. இது வந்து அப்படி இல்லாத பட்சத்தில் அது வந்து ஒரு சில விஷயங்கள் மட்டும் அது மாதிரி இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும்போது எனக்கே டவுட்டாக இருக்குது. இப்போ நம்ம இன்னுமே நிறையா விஷயங்கள் இது மாதிரிலாம் பிரச்சனை வருமானு இருக்குங்க. அதனால் நீங்கள் இன்னொரு டைம் பார்த்துக்குங்க. அப்படி உங்களால் சரி பண்ண முடியலைங்களா, நீங்கள் இன்னொரு அப்ளிகேஷன் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் டிஆர்பிக்கு ஒரு டைம் ஃபோன் பண்ணிவிடுங்க, ஹெல்ப்லைனுக்கு. அதே மாதிரி கிரீவன்ஸ்க்கு நீங்கள் மெயில் பண்ணிவிடுங்க. இந்த தப்பு இருந்துச்சு, சரி பண்ணி பார்த்தேன், என்னால் கரெக்ஷன் பண்ண முடியல, அதனால் நான் வந்து அடிஷ்னலாக பேக்கப்புக்கு நான் இன்னொரு அப்ளிகேஷன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்டிக்கலாக பண்ணிவிட்டு, நீங்கள் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் கரெக்ஷன் ஆப் கொடுத்து உங்களுக்கு கரெக்ஷன் ஆப்ஷன் கொடுத்துட்டாங்கன்னா, அப்போ நீங்கள் சரி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு போட்ட அப்ளிகேஷன் வச்சுட்டு ரெண்டாவது இதை நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ மெயில் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைங்களா, ரெண்டாவதாக இருக்கிற அப்ளிகேஷன் வச்சுட்டு ஃபஸ்ட்டாக போட்டதை கன்சிடர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பிக்கு மெயில் போட்டுடுங்க. அது ஒரு சேஃபான மெத்தடுங்க. இது எங்கே போனீங்கனாலும் சரிங்க, உங்களுக்கு உங்கள் சைடில் இது ஒரு ஸ்ட்ராங்கான விஷயமா இருக்கும். அதனால் நீங்கள் இதை கொஞ்சம் பாருங்கள். குறிப்பிட்ட விஷயங்கள் இப்போ நிறைய பேர் இப்போ டிசி வைக்கலாமா, லாஸ்ட்டு லேட்டஸ்ட் கான்டாக்ட் வைக்கலாமான்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்கோசரம் அலையிறாங்க. ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்குது, நிறையா இஷ்யூஸ் இருக்குங்க. போனாலும் உடனே தரமாட்டேங்கிறாங்க, அப்ளிகேஷன் போட சொல்கிறாங்க, ஒரு வாரம் கழிச்சு வர சொல்லும் போது அப்போ உங்களுக்கு அது நீங்கள் ஏசிக்கே தேவையில்லைங்க, நீங்கள் டிசி வச்சுட்டு போயிடலாம். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் நீங்கள் பண்ணிடலாம். உங்களுக்கு எல்லா டவுட்டுமே இந்த 42 பக்கம் நோட்டிஃபிகேஷனில் இருக்குங்க. அப்படி இல்லைனாங்க இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. அதேமாதிரி நிறையா எக்ஸாம் முடிஞ்சது, இது என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேங்க. நிறைய நண்பர்கள் அப்ளிகேஷன் பண்ணுறாங்க, அவங்களோட யூசர் ஐடி தெரியும், லாகின் ஐடி தெரியும், யூசர் ஐடி தெரிய மாட்டுக்கு, பாஸ்வேர்டு மறந்துடுறாங்க. அது என்ன பழக்கம்னு தெரியலைங்க. உங்களுக்கு ஒரு என்னோடய ரெக்வெஸ்ட்டுங்க, நீங்கள் படிக்கும்போது என்ன பண்ணுறீங்க, இப்போ இந்த எக்ஸாம் வந்துருச்சுங்களா, இப்போ அனௌன்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டாங்களா, நீங்கள் இப்போ ஒரு வருஷமாக 6 மாதமாக படிச்சுட்டு இருக்கீங்களா, நீங்கள் ஒரு ஃபைல் எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் போட்டிங்களா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு மொபைலுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் வரும் பார்த்தீங்களா, யூசர் ஐடி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு வரும். அது டிஃபால்ட்டாக வரும், நீங்கள் பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. அதை நீங்கள் ஒரு ஃபோல்டரில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் பாருங்க பார்த்தீங்களா, அப்ளை பண்ணிவிட்டு அதையும் ஒரு செட்டு எடுத்து வச்சுருங்க. அடுத்த அப்ளிகேஷன் முடிச்சாட்டி ஹால் டிக்கெட் வருங்களா, அதையும் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த ஃபைலுக்கு ஹார்ட் காப்பியாக சேவ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட மெயில் ஐடியிலிங்க இதை நீங்கள் தனியாக ஒரு லேபிள் மட்டும் க்ரியேட் பண்ணிங்க. இது சிஸ்டத்தில் தாங்க பண்ண முடியும், இருந்தாலும் ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் பண்ணிடுங்க. புதுசாக ஒரு லேபிள் ஒன்று க்ரியேட் பண்ணிட்டு PGTRB 2025ன்னு போட்டுருங்க. அதுக்கப்புறம் போட்டாட்டி இது நீங்கள் இதில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதை சேவ் பண்ணி வச்சுருங்க. அதே மாதிரிங்க இந்த சிலபஸ் விட்டுருந்தாங்க, சிலபஸ் அவங்க மேஜருக்கு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எஜுகேஷன் மெத்தடாலஜி சேவ் பண்ணிவிடுங்க, ஜிகேவுக்கு சேவ் பண்ணி வச்சுருங்க. அதே மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷனும் சேவ் பண்ணி வச்சுருங்க. அதே இந்த ப்ரெஸ் நியூஸ் எல்லாமே நீங்கள் இதில் நீங்கள் போட்டு வச்சுருங்க. அப்போ நாங்கள் போகும்போது எல்லா ஒரு ஆக்டிவிட்டியுமே இது மாதிரி நீங்கள் லேபிள் க்ரியேட் பண்ணி அதில் நீங்கள் வச்சுருங்க. அடுத்து அப்ளிகேஷன் போட்டிங்க பார்த்தீங்களா, அப்ளிகேஷன் பண்ணும்போது நீங்கள் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டு, அப்ளிகேஷன் எல்லாமே ஒரு சாஃப்ட் காப்பி போட்டு வச்சுருங்க. உங்களுக்கு மெயிலில் போட்டுருங்க, ஃபோட்டோ வச்சுருங்க. எல்லா சர்டிஃபிகேட்டுமே இங்கே நீங்கள் அப்லோட் பண்ணி வச்சுருங்க. அப்படின்னா தான் நீங்கள் எடுத்து பார்க்க முடியும். அதே மாதிரி எந்தெந்த இதெல்லாம் நாம் பிரிண்ட் அவுட் எடுக்கணும், நம்ம என்ன பர்டிகுலர் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமே இதிலேயே நீங்கள் தெரிஞ்சிடலாங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எல்லாமே உங்களுக்கு A to Z வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக இருக்குங்க. நீங்கள் ஹார்ட் காப்பியும் வச்சுங்க, ஃபைல் போட்டு நீங்கள் தனியாக வச்சுங்க. இங்கே சாஃப்ட் காப்பியில் வந்து பார்த்தீங்கன்னா இமெயிலையும் ஒரு லேபிள் ஒன்று க்ரியேட் பண்ணி இது மாதிரி நீங்கள் போட்டுட்டு ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. அடுத்த ஹால் டிக்கெட் வரும், அதையும் நீங்கள் எடுத்து இந்த இதுலேயே லேபிள் பண்ணி வச்சுருங்க. இது மாதிரி நீங்களே மெயில் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம எங்கேயுமே பதட்டப்பட தேவையில்ல. நம்ம என்னென்ன சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணோமோ அதுக்கு எல்லாமே நம்ம போட்டு வச்சிடலாங்க.
அதனால் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் சரியாக பண்ணுறீங்கன்னா ஓகேங்க. ஒரு டைம் செக் பண்ணிக்கங்க. ஏன்னா நம்மளே தப்புங்கிறது நம்மளுக்கு தெரியாமல் நடக்கிறது தாங்க. அப்போ இன்னுமே கரெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா வர ஆகஸ்ட் 13, 14, 15 நம்மளுக்கு கரெக்ஷன் ஆப்ஷன் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அப்போ முடியாத பட்சத்தில் நம்மளை பேக்கப்பாக இப்போயும் நீங்கள் அடிஷனலாக ஒன் பண்ணி வச்சுங்க. ஒன்றும் தப்பு இல்லாதீங்க. ஆனால் நீங்கள் எல்லாமே ஒரு பீரியட் இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்கள் ப்ராப்பராக பண்ணுங்கள். அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்குங்க. அதனால் நீங்கள் இதுக்குன்னு அலைஞ்சிக்கிட்டோ இல்லை பதட்டப்பட்டுக்கிட்டோ பயப்படவோ இருக்க வேண்டாம். அது இதுக்கு மேலே உங்களோட முழு கவனமும் தேர்வு நோக்கி மட்டும்தான் அங்கே இருக்கும். நீங்கள் அதை மட்டும் உங்கள் முழு கவனம் செலுத்துங்க. ஈஸியாக நீங்கள் பாஸ் பண்ணலாங்க. அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இதுக்கு மேலே ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். நான் டைம் இருக்கும்போது கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணிடுறேன். Thank you friends.